ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தெலுங்கானாவில் முந்தைய சந்திரசேகர் ராவ் அரசால் பட்டியலின மக்களை தொழில் தொடங்க ஊக்குவிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட தலித் பந்து திட்டத்தை இப்போதைய ரேவந்த் ரெட்டி தலைமையிலான Congress அரசு நிறுத்திவிட்டதாக வெளியாகியிருக்கும் செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானாவில் பட்டியலின மக்களின் தொழில் முன்னேற்றத்திற்காக தலித் பந்து என்ற திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. தகுதியுடைய பட்டியலினத்தவருக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுத்து அவர்களை தொழில் தொடங்க ஊக்குவிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் தெலுங்கானாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் சந்திரசேகர ராவின் B R S கட்சி தோல்வியடைந்து Congress வெற்றி பெற்றது. Congress ஆட்சிக்கு வந்தால் தலித் பந்து திட்டம் டாக்டர் அம்பேத்கர் அபய ஹஸ்தம் என்று பெயர் மாற்றப்படும் எனவும், பட்டியலின மக்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவி பத்து லட்சம் ரூபாயிலிருந்து பன்னிரண்டு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் எனவும் வாக்குறுதி கொடுத்திருந்தது. இந்நிலையில் இந்த திட்டம் நிறுத்தப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தெலுங்கானா டுடே நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் தெலுங்கானாவில் அமைந்துள்ள Congress அரசு தலித் பந்து திட்டத்தை செயல்படுத்துவதாக தெரியவில்லை. இந்த திட்டத்தில் சமீப காலமாக புதிய விண்ணப்பங்கள் எதுவும் பெறப்படவில்லை. சென்ற B R S ஆட்சியில் இரண்டாம் தவணை பணம் பெற்றவர்கள் அடுத்த தவணை பணத்தை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். மேடக் மற்றும் அடிலாபாத் மாவட்டங்களில் பரிசீலனையில் இருக்கும் விண்ணப்பங்கள் மீது ஒரு ஆண்டாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. கரீம் நகர் மாவட்டத்திலும் இதே நிலையே தொடர்கிறது என்று அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், தெலுங்கானாவில் புதிய அரசு அமைந்தவுடன் இந்த திட்டம் தொடர்பாக எந்த வழிமுறைகளும் வகுக்கப்படவில்லை. மேலும் புதிய எம் எல் ஏக்கள் பயனாளர்களின் விவரங்களை பட்டியலின மக்கள் நல நிறுவனத்திடம் வழங்கவில்லை. இதனால் இந்த குளறுபடி ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர்.